இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து சொல்லியிருந்தேன், இந்த தேனீச்சி இல்லைன்னா மனுஷன் இனமே இல்லைன்னு சொல்லி. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ மனுஷன் வாழணும்னா முதல்ல முக்கியமாக தேவை காற்று. அந்த காற்றுனா ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜன் தேவைப்பட்டிருக்கு என்ன ஒரு மெயின் ரீசன்னா மரம். அந்த மரம் எப்படி இப்போ ஒன்று ஒன்று பெருகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த தேனீச்சிகள் நல்லா தேனீச்சி வந்து ஒன்றுலேயும் சேர்ந்து மகரந்த சேர்க்கை நடக்கிறனால தான், ஒரு வேப்ப மரத்தில் மரம் சேர்க்கை நடக்கிறனால தான் வேப்பம் கொட்டை வருது. அந்த வேப்பம் கொட்டையிலேருந்து தான் வேப்ப மரம் வருது. அதே மாதிரி தான் உட மரம் இருக்குது. உட மரத்துலேயுமே அப்படி தான். அந்த உட மரத்தில் உள்ள விதை வேணும்னா அந்த உட மரத்தில் மகரந்த சேர்க்கை நடக்கணும். அதே மாதிரி தான் இந்த பூசணி சரி, எல்லாத்துலேயுமே சரி, பூசணிக்குமே மகரந்த சேர்க்கை நடக்கணும். பூர்த்தி மகரந்த சேர்க்கை நடந்தால் மட்டும்தான் அந்த பூசணி காய் காய்க்கும். அதே மாதிரி தான் தென்னை மரத்தில் சொல்லலாம். தென்னை மரத்துலேயுமே அப்படி தான் மகரந்த சேர்க்கை நடந்தால் தான் இளநீ காய்க்கும், தேங்காய் காய்க்கும். இப்படி ஒவ்வொன்றுலேயுமே ஒவ்வொரு மரத்துலேயுமே மகரந்த சேர்க்கை நடந்தால் மட்டும்தான் அந்த காய்ப்பு காய்க்கும். அதுக்கப்புறம் தான் அதோட சந்ததி வந்து பெருசாகும். இப்போ ஒரு வேப்ப மரம் இருக்குன்னா வேப்ப மரம் தழுத்து வந்துட்டுது, அதுலேருந்து இன்னொரு சந்ததி வரணும்னா அந்த மகரந்த சேர்க்கை நடந்தால் மட்டும்தான் வரும். வராத பட்சத்தில் அந்த வேப்ப மரத்தை நீங்கள் எப்படி தலையில நின்று தண்ணி குடித்தாலும் தழுக்க வைக்க முடியாது. சரியா? அதனால தான் நம்ம வந்து தேனீச்சி ரொம்ப தேவைப்படுது. இந்த தேனீச்சி தேவைப்படுது. தேனீச்சி இல்லாத பட்சத்தில் அந்த மனித இனமே அழிஞ்சிரும்னு சொல்லி இதுதான். அதனால் தேனீச்சி வந்து தேனீச்சிக்கும் ஒரு வலிப்பு இல்லாமல் நம்ம வந்து தீ வந்து கொளுத்தவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த தேங்காய் தொந்தி வச்சு மட்டுமே புகையை போட்டு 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 எடுத்தாச்சு. ஒரு ஈச்சி நம்மளை கொட்டலை. 4 பேர் வந்திருக்கோம், 4 பேருமே யாரையுமே ஒரு ஈச்சி கொட்டலை. இப்படி தான் எடுக்கணும். இதுதான் ஒரு ப்ராசஸ்ஸு. இப்படி தேன் எடுக்கணும் போய் கொட்டிட்டுனீங்களேன், அவங்க தேன் எடுக்க தெரியாமல் எடுக்காங்கன்னு அர்த்தம். நிறையா சொல்லுவாங்க கூப்புனியே இல்லை, அதனால உங்களுக்கு வந்து தேன் கொட்டிட்டுன்னு அர்த்தம். தேன் தெரியுதா? வெளியில் தெரியுதா? உள்ளே இருக்குது. மினுங்குதா?
ஆ தெரியுது. ஆ மினுங்குது.
ஆ தெரியுதா?
அதனால ஆ தெரியுது.
இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அமாவாசை இப்போ தான் ஒரு 4 நாள் முன்னாடி முடிஞ்சிச்சு. நம்ம வந்து இருக்கும்னு நினச்சோம். அம்மா.